என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வினை கொடுக்கப் போகின்றது. ஏனென்றால் இன்று உனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்க வந்திருப்பது உன் அப்பன் கருப்பன் நான் அல்ல, ஒரு பெண் தெய்வம். நீ வணங்குகின்ற ஒரு பெண் தெய்வம் ஒன்று சந்தோஷமான செய்தியோடு உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார். இவர் யார் என்றும் அப்படி என்ன செய்தியை உனக்காக கொண்டு வந்திருக்கிறார் என்றும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் இந்த கருப்பனிடத்திலிருந்து உனக்கு ஒரு பெண் தெய்வத்தை பற்றிய செய்தி கிடைக்கிறது என்றால் அது எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முக்கியமான செய்தி என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு விஷயத்தை நீ யோசித்திருக்கிறாயா? ஒரு மனிதன் தன்னை விட இன்னொரு மனிதன் நல்லவன் என்றோ தன்னை விட இவன் சிறந்தவன் என்றோ ஒரு பொழுதும் மனதார சொல்லிவிட மாட்டான். அப்படியும் யாரையாவது சொன்னால் கூட அதுவும் அரைகுறை மனதில்தான் சொல்வார்கள். சில நாட்கள் கழித்து எதற்காக சொன்னோம் என்று நினைத்து வருத்தப்படுவார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன் அப்பன் கருப்பன் நான் மட்டுமல்ல, நீ வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுமே உனக்கு எப்பொழுதுமே சொல்கின்ற விஷயம், இந்த நேரத்தில் யாரை வணங்கினால் உனக்கு நல்லது நடக்கும் என்றுதான். இந்த தருணத்தில் யார் முன்னால் நின்றால் உனக்கான விஷயங்கள் நடக்கும் என்று நிச்சயமாக இவர்கள் சொல்கின்றார்கள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயமும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கத்தான் போகின்றது. எந்த நொடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு, எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை தருகிறேன் என்பதும் நீ எப்பொழுதும் மனதிற்குள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்ல மாற்றத்தை உனக்கு என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் அல்லவா? வாழ்க்கையில் இந்த விஷயம் இந்த தெய்வம்தான் உனக்கு நடத்தி தருவார்கள் என்ற ஒரு முடிவு இருக்கும் பொழுது அதை நான் உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் அல்லவா? அதை நான் என்னவென்று உடனடியாக உன்னிடத்தில் தந்துவிட வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக உனக்கு வெளிப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் கடந்து என்னால் வாழ வைக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு பெண் தெய்வம் உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருகிறது என்றால் இதுதான் உனக்கு சரியான சந்தர்ப்பம், இதுதான் உனக்கு சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த வாய்ப்பை தொலைத்து விட்டால் நிச்சயமாக மீண்டும் ஒரு பொழுதும் உனக்கு நல்லது நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் மற்ற விஷயங்கள் எல்லாம் வேறு, ஆனால் உனக்கு நன்மை நடக்கப் போகிறது எனும் பொழுது அதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. அதுவும் இந்த பெண் தெய்வம் உனக்கு சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். பல காலமாக உன்னோடு இருந்து உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் என்னவென்று புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக உணர்ந்து கொண்டு உனக்கு இவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ பெற வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? நமக்கு இவர்களினுடைய ஆசீர்வாதங்களும் இவர்களினுடைய அரவணைப்பும் நிறைவாக கிடைக்கிறது என்றாலே போதுமே, அதுவே உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்குமே. அதனால் இதையெல்லாம் நினைத்து எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்று உனக்கு இந்த செய்தி கிடைக்கப் போவது உன் அப்பன் கருப்பன் என்னிடத்திலிருந்து என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை ஒரு பொழுதும் நீ விட்டு விடாதே. சந்தர்ப்பம் இப்பொழுது உனக்கு சாதகமாக இருக்கின்றது. வாய்ப்புகள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருவது என்னவென்று என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. யார் உனக்கு எதை கொடுக்கப் போகிறார்கள், யார் உனக்கு எந்த விஷயத்தை நடத்தப் போகிறார்கள் என்று நீ குழப்பமடைவதை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் தெய்வத்தை என் குழந்தை நீ மனதார வரவேற்க தயாராகிவிடு. இவர்கள் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை எல்லாம் நடத்திவிட தயாராக இருக்கிறார்கள். இவர்கள் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்திவிட தயாராகிவிட்டார்கள். இவர்கள் உன்னை தேடி வருவதற்கு காரணம் முக்கியமானது என்ன தெரியுமா?
உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதும், நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதும், எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது என்பதையும் தான் உனக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் தருகின்ற ஒரு வெற்றி, இது ஒரு முக்கியமான வெற்றி என்றே நீ நினைத்துக்கொள். நான் சொல்லவில்லை என்றால் உனக்கு இது தெரியாமலேயே போய்விடும். நம்மில்லத்திற்கும் ஒரு பெண் தெய்வம் வருகின்றதா, அவர்களும் நமக்கு நல் விஷயங்களை நடத்துகின்றார்களா என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? இனி இதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் தெளிவில் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உன்னால் சரியாக புரிந்துணர்ந்து கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். வருவது அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியான விஷயங்களை என்னவென்று உணர்த்தி கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் நீ என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதானே விதி. கருப்பன் தானே உனக்கு ஒவ்வொரு நன்மையையும் சொல்கின்றேன். அதுபோல அப்பன் சொல்கின்ற தீமையான விஷயங்களும் உன்னை சுற்றி வருகின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் யாரென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நீ இல்லை என்றும் இருக்காது என்றும் சொல்லிக்கொண்டே இருந்தாயானால் காலம் முழுவதும் உன்னை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டே இருப்பார்கள். காலம் முழுவதும் இவர்கள் உன்னை நிச்சயமாக ஏதாவது ஒரு கஷ்டத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த துன்பத்திற்கு பதிலை கொண்டு வந்திருக்கிறது இந்த பெண் தெய்வம். அப்படி எதை கொண்டு வந்திருக்கிறது என்பதனையும் யார் என்பதனையும் நீ இப்பொழுது என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த பெண் தெய்வம், சந்தோஷமான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த பெண் தெய்வம் வேறு யாரும் இல்லை. இப்பொழுது சில காலமாக நீ மனதார வணங்கி அவளிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கின்றாய் அல்லவா? இந்த வராகிதான் உன்னை தேடி வருகின்றாள். வராகி அம்மா உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு முடிவினை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றாள். இந்த பெண் தெய்வம் மனமகிழ்ச்சியோடு வந்ததற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? பலவிதமான மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதல்லவா? சில சூழ்நிலைகள் உனக்கு சட்டென்று புரியாமல் இருக்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது.
நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதுபோல இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உனக்கு புரிய வரும். இந்த பெண், அதாவது உன் தாயானவள் இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்திருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக மட்டுமானது அல்ல. இவளிருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இதைவிட உனக்கு பேரதிசயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் இனிமேல் தொடர்ச்சியாக காண்பித்து கொடுக்கப் போகிறது என்பதனாலும் தான். எந்த ஒரு விஷயத்திலும் முன்னின்று உனக்கு வழிநடத்தக்கூடிய இந்த தாயானவள் உனக்காக மிகவும் சந்தோஷமாக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறாள் என்றால் இதை நீ மறக்கவும் முடியாது, ஒருபோதும் இல்லை என்று மறுக்கவும் முடியாது. இவளின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். இவளின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கையை கடந்து உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை பெற வைக்கும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதையும் இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் உனக்கான சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்குத்தான் என்பதனையும் உன்னை நிச்சயமாக உணர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உனக்கு கிடைத்திருப்பதனால் இந்த செய்தி உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படியானால் சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்த பெண் தெய்வமான இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும் பொழுது கருப்பனும் சேர்ந்து அந்த அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பன் உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் தருவது போல இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக பெற முடியும். நான் தருவது போல இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக உணர முடியும். நல்ல நேரம் வரும் பொழுது நல்ல மாற்றத்தை நீ உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நல்லதொரு திருப்பத்தையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எதிர்பாராத வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு ஏகப்பட்ட நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. கருப்பன் தருகின்ற வெற்றி செய்தி உன் வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் எப்பொழுதுமே நீ வணங்குகின்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை உனக்கு முழுமையாக பெற்று கொடுக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் முன்னால் நின்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்திய வார்த்தைகள். ஒரு பொழுதும் அப்பன் உன்னிடத்தில் பொய்யுரைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கருப்பா, நான் இந்த வராகி அம்மாவை வணங்கியதே கிடையாதே, இவர்கள் யார், இவர்கள் ஏன் என்னை தேடி வர வேண்டும் என்று நீ சொல்வாயானால் உனக்கு நான் சொல்லக்கூடிய பதிலெல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
எப்பொழுதும் நீ தெய்வத்தை தேர்ந்தெடுப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறாயா? உண்மை அது கிடையாது. தெய்வம்தான் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேர்ந்தெடுத்திருக்கிறது. யார் நமக்கான பிள்ளைகள், எந்த குழந்தைகளுக்கு நம்மை வணங்குவதற்கான அத்தனை தகுதியும் இருக்கின்றது என்பதனை புரிந்து தெய்வம்தான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அந்த வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வராகி அம்மாவை வணங்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வராகி உன்னை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உனக்கு சரியாக சொல்லிட அவள் தயாராக இருக்கின்றாள். அப்படி இருக்கும் பொழுது எதையும் நினைத்து கலங்கிவிடக்கூடாது, எதையும் நினைத்து வருத்தப்பட்டு விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொண்டோமானால் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கிடைக்கிறது, எதை கொடுக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் வராகியை நீ தேடிச் செல்லவில்லை என்றாலும் வராகி உன்னை தேடி வருகின்றாள். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்காகவும் உன்னுடைய நல்ல குணத்திற்காகவும் உன்னுடைய நல்ல மனதிற்காகவும். அதனால் இந்த இடத்தை நீ எப்பொழுதுமே தக்க வைத்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தை எப்பொழுதுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருவதையெல்லாம் நீ எந்த அளவில் பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறாயோ அந்த அளவில் உனக்கான வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையும் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலையை மாற்றங்களை எல்லாம் தள்ளிவிட்டு உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது அதீத நம்பிக்கை வரும் அல்லவா? கருப்பன் சொன்னது புரிகின்றதா? இப்பொழுது உன்னை நோக்கி வருகின்ற இந்த பெண் தெய்வமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கப்பட போகின்றவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது எது கெட்டது எது என்று சொல்லி என் குழந்தை குழம்பாதே. உனக்கே தெரியவில்லை என்றாலும் அந்த வராகி அம்மா உன்னை தேடி வருகிறாள் என்றால் இது எத்தனை பெரிய பாக்கியம் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். எத்தனை பெரிய விஷயம் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இதையெல்லாம் விட்டு இந்த வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை எல்லாம் நீ கணக்கில் கொண்டு எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருந்தால் அது போதும். எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரின்பத்தை கொடுப்பதாக மட்டுமே இருக்கும். ஆனால் எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற கவலையும் என்றும் என்றென்றும் உன்னை பேருச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.